பாம்பு ஏரினால் காய் கசக்கும் என்று ஏன் சொல்றாங்க தெரியுமா? உங்க வீட்லயும் காய் கசந்திருக்கா? பாம்பு ஏறிய காய் கசக்கும். இது நம்மிடையே பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வரும் ஒரு பழைய நம்பிக்கை. காய்கள் கசக்கும் போது மக்கள் உடனே இதில் பாம்பு ஏறியிருக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் உண்மையில் இந்த நம்பிக்கைக்கு அறிவியல் ஆதாரம் எதுவும் இல்லை. பாம்பு காயின் மீது ஏறினாலும் அதன் சுவை, வேதிப்பொருள் அமைப்பு எதுவும் மாறாது. இது வெறும் வழக்கமாக பரவிய மித்யை மட்டுமே. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், புடலங்காய், பரங்கிக்காய் போன்ற காய்கள் எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை. இவை குக்கர்பிட்டிசா எனும் தாவர குடும்பில் அடங்குகின்றன. இந்த குடும்பத்தில் உள்ள தாவரங்களில் குக்கர்பிட்டிசன் என்ற இயற்கை வேதிப்பொருள் காணப்படுகிறது. இதுவே சில சமயங்களில் காய்களுக்கு கசப்பை தருகிறது. இதன் அளவு அதிகரித்தால் காய் கசக்கும், குறைந்தால் சுவை இயல்பாக இருக்கும். குக்கர்பிட்டிசன் என்பது தாவரத்தின் தற்காப்பு வேதிப்பொருள். தாவரங்கள், விலங்குகள் அல்லது பூச்சிகள் தங்களை சாப்பிடுவதை தடுப்பதற்காக இந்த பொருளை உருவாக்குகின்றன. இது தாவரத்திற்கு பாதுகாப்பானது என்றாலும் மனிதர்களுக்கு நச்சாக இருக்கலாம். கசக்கும் காயை சாப்பிட்டால் வயிற்று வலி, வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் கசப்பை உணர்ந்தவுடன் காயை சமைக்காமல் விட்டு விடுவது நல்லது. சில நேரங்களில் மண் தரம், தண்ணீர் பற்றாக்குறை, அதிக வெப்பம், உரத்தின் அளவு போன்ற காரணங்களால் குக்கர்விட்டிசன் அளவு அதிகரிக்கலாம். இதுவே காயின் கசப்புக்கு முக்கிய காரணம். ஆனால் மக்கள் இதனை நேரடியாக பாம்புடன் இணைத்துக் கொண்டனர். ஏனெனில் பாம்பு அதிகமாக காணப்படும் இடங்களில் இத்தகைய காய்கள் தரையில் பரவி வளர்வது வழக்கம். அந்த சூழலில் காய் கசப்பாக இருந்தால் பாம்பே காரணம் என்று நம்ப தொடங்கினார்கள். பல விஞ்ஞானிகள் இதை பற்றி ஆய்வு செய்துள்ளனர். எந்த பாம்பும் காயை தொடுவதாலோ அதில் நஞ்சு புகுவதாலோ கசப்பாக மாறாது என்பதே முடிவு. அதனால் பாம்பு ஏறிய காய் கசக்கும் என்பது அறிவியல் ஆதாரமற்ற பழைய நம்பிக்கையாகும். உண்மையில் கசப்பு தாவரத்தின் உட்புற வேதியியல் மாற்றத்தால் தான் உண்டாகிறது. தாவர வளர்ச்சிக்கு மண், நீர், வெப்பம் போன்ற இயற்கை கூறுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை சரியான சமநிலையில் இல்லாத போது காயில் கசப்பு உருவாகும். அதே காயை வேறு நிலத்தில் வளர்த்தால் இனிப்பாகவும் மற்றொரு இடத்தில் வளர்த்தால் கசப்பாகவும் இருக்கும். இதுவே இயற்கையின் செயல்பாடு. பாம்பின் நடமாட்டம் இதனுடன் சம்பந்தமில்லை.